கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, நிந்தனைகளுக்கு பயப்படாதீர்கள். மார்க்கின் சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு போறாங்க. அநேக ஜனங்கள் மறுபடியும் வராங்க. உடனே அவருடைய சொந்தக்காரங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? அவர் மதிமயங்கி இருக்கிறாருன்னு சொல்லி அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தாங்க. எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகர் என்ன தெரியுமா சொன்னாங்க? இவன் பெயெல்செபூலை கொண்டிருக்கிறான், பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான்னு சொன்னாங்க. உடனே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொன்னாங்க, ஒரு ராஜ்யம் அதுக்கு தானே விரோதமா இருந்தா எப்படி நிலை நிற்கும்? சாத்தானே தனக்கு தானே விரோதமா எழும்பி பிரிந்திருந்தா அவன் நிலை நிற்க மாட்டான், அது அழிந்து போவானே. அப்போ என்னன்னா, ஆஹ் பலவான முண்டி கட்டினாலும் இல்லையா, ஒருவனும் பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக்கூடாது, கட்டினானே ஆகிய அவன் வீட்டை கொள்ளையிடுவான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ ஏசப்பாவே என்ன சொல்றாங்க? பிசாசுகளின் தலைவனாகிய உம் பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்துறான்ட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் உங்களை நிந்திக்கலாம், நீங்க ஏசப்பா பிள்ளைய வாழ்றதுனால. ஆமா, இவன் மதிமயங்கி இருக்கா, இவளுக்கு என்ன பண்றானே தெரியல, என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் தூஷிக்கலாம், கலங்காதீங்க. ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க. அன்னைக்கு ஏசப்பாவே எல்லாரும் நிந்தி நிந்திக்க தான் செய்தாங்க. ஏசு கிறிஸ்து அழகா அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், மனுஷங்களுக்கு விரோதமா நம்ம கோவப்படாம மனுஷங்களுக்கு பின்னால இருந்து செயல்படுற அந்த சாத்தானை நம்ம முண்டி கட்டினோம்னா அவங்க ஆத்மாக்களையும் நம்ம ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். அதனால பலவான முண்டி கட்ட பழகுங்க, நிந்தனை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இதுவே இன்றைய செய்தி. முடிந்துவிட்டோம்.